Pandian Store சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம kathir சொன்ன மாதிரியே raajiய சென்னைக்கு போலீஸ் ட்ரைனிங்காக அழைச்சிக்கிட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. raajiயும் வந்து பாத்தீங்கன்னா ஓகே சொல்லிட்டாங்க. ஆனா இப்ப pandiyan கிட்ட உண்மையை சொல்லிட்டு போக முடியாது இல்லையா? ஏற்கனவே pandiyan அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. இப்ப அதை சொல்லிட்டு போனா வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை பண்ணுவாரு அப்படிங்கறதுனால நானும் raajiயும் ஒரு கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னு kathir வந்து pandiyan கிட்ட பொய் சொல்றாங்க. ஆனா அந்த கல்யாணத்துக்கு போறத கூட என்கிட்ட சொல்லவே இல்லைல்ல அப்படின்னு தான் pandiyan பிரச்சனை பண்றாப்ல. போகிறதுன்னு முடிவு பண்ணியாச்சு, அது எதுக்கு நாங்க உங்ககிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம kathir வந்து pandiyan கிட்ட எதிர்த்து பேசுறாங்க. அது மட்டும் இல்ல, போகிறப்ப pandiyan கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. pandiyan வீட்டுல வந்து எங்க அந்த திமிரு பிடிச்சவனை காணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவங்க கல்யாணத்துக்கு கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே pandiyanுக்கு ஒரே ஷாக்கிங்கா இருக்கு. இந்த பக்கம் வந்து கதிரும் raajiயும் வந்து பாத்தீங்கன்னா கார்ல தான் போறாங்களாட்டுக்கு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா raajiக்கு பயமாவே இருக்கு. நம்ம kathir தான் வந்து நீ இதுல ஜெயிச்சு அப்படியே போலீஸ் ஜீப்ல கெத்தா வந்து இறங்குனீங்கன்னா அவங்களுக்கே வந்து சந்தோஷமா இருக்கும் பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. என்ன ட்ரைனிங்ல ஜெயிச்ச உடனேவா போலீஸ் வேலையை கொடுக்க போறாங்க, ட்ரைனிங் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறதான் தெரியல. நம்ம நிறைய ட்ரைனிங் பார்த்திருக்கோம்ல, ஆனா அதெல்லாம் இதுல காமிக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.